வணக்கம், வாழ்க வளமுடன். திருவண்ணாமலை பற்றி நம்ம யூடியூப் சேனலில் நிறையா பதிவுகள் ஆன்மீகமும் மருத்துவங்கிற தலைப்பில். இப்போ திருவண்ணாமலையை பற்றி மீண்டும் ஒரு பதிவு. நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை கிரிவல பாதையில் நாம் தரிசிக்க வேண்டிய கோயில்கள். ஏன்னா நான் கிரிவலம் நடக்கிறோம், ஆனால் அங்கே இருக்க கோயில்கள்லாம் ஒத்து பார்த்துருக்குறோமா? ஆனால் நிறைய பேர் கண்டிப்பாக பார்த்துருக்க மாட்டீங்க. அடுத்த முறை போகும்போது ஒவ்வொரு முறை கிரிவலத்துலேயும் ஒரு 5 5 6 6 கோயிலாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த கோயில்களை ஒரு 67 கோயில்கள் நீங்கள் ஒரு சில நாட்களில் கிரிவலத்தில் போகும்போதெல்லாம் பார்த்து உங்களோட அந்த கோயில்களின் அருளை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு அமையும். ஏன்னா நிறைய பேருக்கு எந்த கோயில் எங்கே இருக்குன்னு தெரியாது. சரி, இப்போ ஆரம்பிப்போம். இரட்டை பிள்ளையார் கோயில், இது கிரிவலம் ஆரம்பிக்கும் இடம். தேரடி முனீஸ்வரர் கோயில், சக்கரதானீஸ்வரர் கோயில், தேரடி உண்ணாமுலையம்மன் கோயில், இந்திரலிங்கம், சிதம்பரேஸ்வரர் கோயில், கற்பக விநாயகர் கோயில், காமாட்சி அம்மன் கோயில், குமரக்கோயில், அக்னி தீர்த்தம், அக்னி தீர்த்த விநாயகர், அக்னிலிங்கம், பாண்டவேஸ்வரர் கோயில், சேஷாத்திரி சுவாமிகள் ஆசிரமம், காளியம்மன் கோயில், தட்சிணாமூர்த்தி கோயில், ரமணாசிரமம், மணக்குள விநாயகர் கோயில், யோகி ராம் சுரத்குமார் ஆசிரமம், ஆதிபராசக்தி கோயில், சிம்ம தீர்த்தம், யமலிங்கம், அதிகார நந்தி, செல்ல விநாயகர் கோயில், வீர ஆஞ்சநேயர் கோயில், ராகவேந்திரர் பிருந்தாவனம், வள்ளலார் கோயில், சோன தீர்த்தம், ஜோதி விநாயகர் கோயில், துர்வாசர் கோயில், நிருதிலிங்கம், மகாசக்தி மாரியம்மன் கோயில், திருநேர் அண்ணாமலையார் கோயில், நந்திமுக தரிசனம், உண்ணாமுலையம்மன் கோயில், பழனியாண்டவர் கோயில், ராஜராஜேஸ்வரி கோயில், சூரியலிங்கம், வருணலிங்கம், ஆதி அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில், அடியண்ணாமலை, குழுமணி விநாயகர் கோயில், மாரியம்மன் கோயில், வாயுலிங்கம், கௌதம மகரிஷி ஆசிரமம், குபேர பெருமாள் கோயில், குபேரலிங்கம், இடுக்கு பிள்ளையார் கோயில், பஞ்சமுக தரிசனம், சீனிவாச பெருமாள் கோயில், பச்சையம்மன் மன்னார்சாமி கோயில், ஈசான்ய லிங்கம், ஈசான்ய தீர்த்தம், ஈசான்ய ஞானதேசிகர் ஜீவசமாதி, அம்மணி அம்மாள் ஜீவசமாதி, அம்மையப்பர் கோயில், வடவீதி சுப்பிரமணியர் கோயில், இரட்டை காளியம்மன் கோயில், ஆதி காமாட்சி அம்மன் கோயில், ஆறுமுக பெருமான் கோயில், துர்க்கையம்மன் கோயில், பெரிய ஆஞ்சநேயர் கோயில், பவழக்குன்று அர்த்தநாரீஸ்வரர் கோயில், சின்ன ஆஞ்சநேயர் கோயில், அருணநாயகி கோயில், பூதநாராயண பெருமாள் கோயில், வீரபத்ர கோயில் என்று சொல்லி ஒரு 67 கோயிலை லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் மௌனசித்தர் ஆசிரமம், நித்யானந்தர் ஆசிரமம், மூக்குப்பொடி சித்தர் ஆசிரமம், ஜீவசமாதி, இதெல்லாம் நம்ம கிரிவல பாதையில் பார்க்க வேண்டிய முக்கியமான இடங்கள். கண்டிப்பாக அடுத்த முறை போகும்போது இதில் கொஞ்சம் ஞாபகம் வச்சு சிலதை பார்க்குறதுக்கு நீங்கள் முயற்சி செய்யுங்கள். வாழ்க வளமுடன்.